Director cum actor Bharathi Kannan அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க நம்ம karthik சாரை பற்றி. அதாவது வந்து karthik சார்கிட்ட ஒரு படத்துக்கு 5 லட்சம் அட்வான்ஸ் கொடுத்தோம். அந்த படம் ட்ராப் ஆனதுனால ப்ரொடியூசர் அந்த பணத்தை திரும்ப வாங்கிட்டு வர சொன்னார். நானும் அவரிடம் போய் கேட்டேன். உடனே வந்து அவர் வந்து சொன்னார், karthik கிட்ட பணம் வந்தால் திரும்ப வராதுன்னு இண்டஸ்ட்ரிக்கே தெரியும், உனக்கு தெரியாதா அப்படின்னு வந்து கேட்டார். நடிகர் சங்க தலைவர் விஜயகாந்த் சார்கிட்ட இந்த விஷயத்தை வந்து நாங்கள் சொன்னோம். அவரும் வந்து சொன்னார், karthik மேலே ஒரு 6 கம்ப்ளைண்ட் இருக்குது, அதனால் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வர சொல்ல பஞ்சாயத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொன்னார். karthikகை 10 மணிக்கு வர சொன்னால் ஷூட்டிங் வருவது போல் மதியம் 3 மணிக்கு தான் வந்தார். விஜயகாந்த் சார் கூப்பிட்டோம். என்னப்பா எப்படின்னு வந்து கேட்க உடனே ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து எல்லா ப்ரொடியூசருக்கும் கால்ஷீட் தரேன்னு தேதியை கொடுத்துட்டு டாட்டா பை பை கேப்டன் அப்படின்ற மாதிரி போயிட்டார். அந்த பணம் இன்றைக்கும் வரைக்கும் வரவே இல்லை. karthik sir கொடுத்தது வேற யாராலையும் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு அப்செட், ஒரு டிசப்பாயின்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து அவர் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ karthik சாரோடைய அந்த கெரியரை கெடுத்தது வந்து வேறு யாருமே இல்லை, அவருக்கு அவரே தான் வந்து ஆப்பு வச்சுக்கிட்டாருன்ற மாதிரி தான் வந்து bharathikannan அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.